சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இந்த வருஷத்திற்கான மண்டல பூஜையானது நிறைவடைந்து மகர விளக்கு உற்சவத்திற்கான ஏற்பாடுகளானது தற்போது நடைபெற்று வருதுங்க. சபரிமலையில் மகர விளக்கு உற்சவம் நடைபெறுவதற்கு இன்னும் பத்து நாட்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் சாமி தரிசனம் செய்வதற்காக சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த நிலையில் சபரிமலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மகர ஜோதி தரிசனம் ஜனவரி பதினாலாம் தேதியா பதினஞ்சாம் தேதியா என்ற குழப்பம் பக்தர்களுக்கு இடையே எழுந்திருக்குதுங்க. இதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். மகர ஜோதி எப்பொழுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஐயப்பன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சாமியே சரணமையப்பா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இந்த வருஷம் மண்டல பூஜைக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு மாலை நேரத்தில் நடையானது திறக்கப்பட்டிருக்குதுங்க. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மண்டல பூஜையானது நடைபெற்றிருக்குது. மண்டல பூஜைக்கு பிறகு வழக்கமான பூஜைகளானது நடத்தப்பட்டு வந்திருக்குறங்க. அதுக்கு பிறகு ஹரிவராசனம் பாடப்பட்டு இரவு பதினோரு மணிக்கு நடையானது அடைக்கப்பட்டிருக்குது. மீண்டும் மகர விளக்கு உற்சவத்திற்காக டிசம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு மாலை ஐந்து மணிக்கு மீண்டும் சபரிமலை கோவிலில் நடையானது திறக்கப்பட்டிருக்குதுங்க. சூரிய பகவான் மகர ராசியில பயணிக்க தொடங்கக்கூடிய தை மாதத்தின் முதல் நாள், அதாவது மகர மாதம் தொடங்கக்கூடிய நாளே மகர சங்கராந்தியாக கொண்டாடப்படுவது வழக்கமாகுங்க. ஆனால் இந்த வருஷம் ஜனவரி பதினஞ்சாம் தேதி தான் தைப்பொங்கல் பண்டிகையானது வருது. அதாவது மகர மாசத்தின் முதல் நாள் கொண்டாடப்பட இருக்குதுங்க. இதனால மகர விளக்கு உற்சவம் ஜனவரி பதினாலாம் தேதியா ஜனவரி பதினஞ்சாம் தேதியா என்ற குழப்பம் பக்தர்கள் இடையத்துல பல பேருக்கு ஏற்பட்டிருக்குதுங்க. இதற்கு சபரிமலை கோவில் நிர்வாகமானது விளக்கம் அளிச்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு மாலையிலேயே மகர மாதம் தொடங்கி விடுது. மகர ஜோதி தரிசனம் மாலை ஆறு மணிக்கு பிறகே நடைபெறும் என்பதனால ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு மகர விளக்கு உற்சவமானது நடைபெற இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால தமிழ் பஞ்சாங்க முறைப்படி காலை சூரிய உதயத்தை கணக்கிட்டு அன்றைய நாள் கணக்கிடப்படுவதால ஜனவரி பதினஞ்சாம் தேதி தை பொங்கல் திருநாளாக கொண்டாடப்பட இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த வருஷம் பொங்கல் பண்டிகைக்கு முந்தைய நாளே மகர விளக்கு உற்சவமானது நடைபெற இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஜனவரி பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு மகர விளக்கு உற்சவத்திற்கான சாமி ஐயப்பனுக்கு அணிவிக்கக்கூடிய திரு ஆபரணங்கள் அடங்கிய பெட்டி ஊர்வலமாக பந்தள அரண்மனையிலிருந்து புறப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது.
அதற்கு பிறகு வேத மந்திரங்கள் முழங்க பாரம்பரிய இசைக்கருவிகள் இசைக்க கருடன் வாகனத்தில் காவலாக வர தலை சுமையாக எண்பத்தி மூணு கிலோமீட்டர் சபரிமலை சன்னிதானத்திற்கு திருவாபரண பெட்டியானது ஊர்வலமாக எடுத்து வரப்பட இருக்குதுங்க. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரு ஆபரண பெட்டிக்கு மாலை அணிவித்தும் பூஜைகள் வழிபாடு செய்வது வழக்கமாக இருந்து வருது. மேலுமே பந்தள அரண்மனையில் ராஜ குடும்பத்தினரால் பாதுகாக்கப்படும் சாமி ஐயப்பன் சிறுவயதில் அணிந்திருந்த சொல்லக்கூடிய தங்கம் வைரத்தாலான திரு ஆபரணங்கள் சபரிமலை சன்னிதானத்திற்கு மகர விளக்கு உற்சவத்தன்னைக்கு கொண்டு வரப்படுங்க. திரு ஆபரண பெட்டி சன்னிதானத்தை அடைந்ததுமே அதில் இருக்கக்கூடிய ஆபரணங்கள் சாமி ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும். அதற்கு பிறகு தீபாராதனைகள் காட்டி பூஜைகளானது நடைபெறுங்க. சன்னிதானத்தில் தீபாராதனை காட்டப்பட்ட சில நிமிடங்களையே பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதி தரிசனமானது நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே ஆண்டு முழுவதும் தவக்கோலத்தில் காட்சி தரக்கூடிய சாமி ஐயப்பன் மகர விளக்கு உற்சவத்தன்னைக்கு மட்டும் பொன்னம்பலமேட்டில் ஜோதி வடிவமாக காட்சி தருவார் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் மகர ஜோதியை தரிசனிக்க சபரிமலையில் கூடுவது வழக்கமாகுங்க. மகர ஜோதி உற்சவத்துக்கு பிறகு சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஜனவரி இருபதாம் தேதி வரைக்கும் நடையானது திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு இரவு வரைக்குமே பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவாங்க. ஜனவரி இருபதாம் தேதி அன்னைக்கு காலை நடைபெறக்கூடிய பூஜையில ஆலய நிர்வாகிகள், பந்தள அரண்மனை பிரதிநிதிகள் மட்டுமே கலந்து கொள்வாங்களாமாங்க. பந்தள அரண்மனை பிரதிநிதிகள் முன்னிலையில சபரிமலை கோவில் நடையானது அடைக்கப்படுங்க. அதற்கு பிறகு மீண்டும் மாசி மாத பிறப்பின் போதுதாங்க சபரிமலை ஐயப்பன் கோவிலானது மீண்டும் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சபரிமலை ஐயப்பன் கோவில் உலக புகழ் பெற்றதாகுங்க. ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா மாத பிறப்பின் போது ஐந்து நாட்கள் மட்டுமே சபரிமலை ஐயப்பன் கோவில் நடையானது திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறுவது வழக்கமாகுங்க. அதற்கு பிறகு மீண்டும் கோவில் நடையானது அடைக்கப்பட்டு விடும். ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை கார்த்திகை மார்கழி மாசத்துல மண்டல பூஜைக்காக தொடர்ந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் சபரிமலை ஐயப்பன் கோவில் நடையானது திறந்திருக்குங்க. இந்த நாளில் லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சபரிமலைக்கு மண்டல பூஜை காண வரக்கூடிய பக்தர்களை விட மகர சங்கராந்தி நாளில் நடைபெறக்கூடிய மகர ஜோதி தரிசனத்தை பார்க்க வரக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் அதிகமானவர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனால் மகர ஜோதி பற்றிய சந்தேகங்கள் இன்று வரைக்குமே பலரிடம் இருந்து தாங்க வருது. மகர ஜோதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மகர சங்கராந்தி நாளில் மாலை நேரத்தில் பொன்னம்பலம் மேட்டில் தோன்றக்கூடிய மகர ஜோதியை பார்ப்பதுக்கு லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் கூடுவது வழக்கமாகுங்க.
மகர ஜோதி என்பது சபரிமலையில் தவக்கோலத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுவாமி ஐயப்பன் வருஷத்துக்கு ஒரு முறை தன்னுடைய பக்தர்களுக்கு ஜோதி வடிவமாக காட்சி அளித்து ஆசீர்வாதம் வழங்கக்கூடியதாக சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு வருஷமே மகர சங்கராந்திக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பந்தள அரண்மனையிலிருந்து மூணு பெட்டிகளில் சுவாமி ஐயப்பனுக்கு அணிவிக்கக்கூடிய திரு ஆபரணங்கள் தலைச்சுமையாக சபரிமலைக்கு எடுத்து வரப்படுதுங்க. திரு ஆபரண பெட்டிக்கு வரும்போது பந்தளத்தில் இருந்து சன்னிதானம் வரைக்கும் கருடன் காவலாக வரக்கூடிய அதிசய நிகழ்வானது தற்போது வரைக்குமே நடந்து கொண்டு இருக்குதுங்க. மகர சங்கராந்தி நாளில் மாலை நேரத்தில் சபரிமலை வந்தவுடன் திரு ஆபரண பெட்டிகள் சபரிமலை மேல்சாந்தி மற்றும் தாந்திரியிடம் ஒப்படைக்கப்படுதுங்க. அதற்கு பிறகு மாலை சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு வைர கிரீடம், தங்க ஆரம் போன்ற ஆபரணங்களானது சுவாமி ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா சன்னிதானத்தில் திரு ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு கற்பூர ஆரத்தி காட்டி முடித்த பிறகு சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு வடகிழக்கே அமைந்திருக்கக்கூடிய காந்தா மலையில் மூன்று நட்சத்திரங்களானது அடுத்து அடுத்து நாலு நிமிஷங்கள் ஒளிரு வீசுங்க. காந்தாமலை என்றால் தேவர்கள் வசிக்கக்கூடிய மலை என்று பொருளாகுமாங்க. மேலுமே இங்கு தேவர்களும் ரிஷிகளும் சாமி ஐயப்பனை ஜோதி சொரூபமாக தரிசனம் செய்வாங்க, பூஜை செய்வாங்க அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. இந்த மூன்று நட்சத்திரங்கள் தெரிவது தெய்வீகம் நிறைந்த இருப்பதாக அடையாளமாகுங்க. தெய்வீக சக்தி நிறைந்திருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய வருகையை முன்கூட்டியே அறிவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த நட்சத்திரங்களை ஒளிர்வதாக சொல்லப்படுதுங்க. காந்தா மலையில நட்சத்திரங்கள் தெரிந்தவுடன் சாமியே சரணம் ஐயப்பா என்ற கோஷமானது ஐந்து மலைகளும் எதிரொலிக்கக்கூடிய வகையில பக்தர்கள் முழக்கமிட்டு சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்வாங்க. அப்போது காந்தாமலை உச்சியில் தோன்றக்கூடிய ஜோதி தரிசனத்தை லட்சக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு கண்டு அளிக்கக்கூடிய காட்சி காண்போர மெய்சிலுக்க வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காட்சியை லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் சபரிமலையில தரிசனம் செய்வாங்களாமாங்க. கேரளா மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்பில் அமைந்திருக்கக்கூடிய சபரிமலை ஐயப்பன் கோவில் கிட்டத்தட்ட நானூற்றி அறுபத்தி எட்டு மீட்டர், அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு அடி உயரத்தில் அமைந்திருக்குதுங்க. மேலுமே சபரிமலை ஐயப்பனின் திருமேனிக்கு அபிஷேகம் செய்து பிரசாதமாக கொடுக்கக்கூடிய நெய் அடுத்த வருஷம் சபரிமலை யாத்திரை செல்லும் வரைக்குமே நறுமணம் மாறாமல் இருக்கும், கெட்டு போகாமலும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நெய்யை ஒரு மண்டலம் மருந்தாக எடுத்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா தீராத நோய் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போதுமே அது ஒரு நடக்கக்கூடிய அதிசயமாக சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா கார்த்திகை முதல் நாளில் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் மாலை அணிந்து விரதத்தை தொடங்கிடுவாங்க.
வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே மகரஜோதி நாளன்னைக்கு பந்தளத்தில் இருந்து ஐயப்பனின் திரு ஆபரண பெட்டி புறப்படக்கூடிய சமயத்தில் கருடன் வந்து வழிகாட்டு மரமாங்க. மேலுமே நீண்ட நாள் ஆனாலும் கெட்டு போகக்கூடாது என ஐயப்பனுக்காக பந்தளன் மன்னன் எடுத்து சென்ற அரவணை பாயாசம், உண்ணியப்பம் போன்றவைகளை தற்போது வரை சபரிமலையில் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.